அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பொருளால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டு வருகிறது. பன்னிரெண்டு ராசியில் நான்காவதாக இருக்கக்கூடிய ராசி கடகராசி. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் கடக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. அதே போல் அரசாங்க அதிகாரிகளிடமிருந்து அனுகூலமான செயல்கள் உங்களுக்கு தேவையான சமயத்தில் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். போல பெற்ற புகழுடன் புதிய புகழும் வந்து சேரக்கூடிய நேரமாகும். ஆன்மீக எண்ணங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த நேரத்தில் மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து பின்வரும் காலங்களில் தகுந்த ஆலோசனைகள் கிடைத்து தங்கள் பணியில் சிறந்து விளங்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலில் வெற்றியும் புகழும் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. நேரத்தில் தொழில் சம்பந்தமான புதிய ஆலோசகர்கள் கிடைத்து தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க வழி காட்டக்கூடிய காட்டக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல வாகனங்களில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக செல்லுவது நல்ல பலன்களை கொடுக்கும். இருந்து வந்த அனைத்து எதிர்ப்புகளும் விலகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல தெளிவான மனநிலை காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன்களை பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். திறன்கள் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகவும் நேரமாகும். எனவே சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் கவனமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதற்கு தாமதப்பட்டாலும் கூட தக்க சமயத்தில் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதற்கு முன்பு எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்ட ஏற்படும். எனவே அந்த நேரத்தில் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அவசர முடிவுகளை தவிர்த்து கொள்வது நன்மையை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டும் இல்லாமல் எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து தடுமாறாமல் எடுப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதை ஒரு டைம் டேபிள் போட்டு செய்வது ரொம்பவே நல்லதாகும்.
நேரத்தை அனாவசியமாக வீணடித்து விட்ட பிறகு ஒரே நாளில் எல்லா வேலை பளுவும் தலைமையில் விழுந்து கஷ்டப்பட நேரிடலாம். எனவே டைம் டேபிள் போட்டு செய்வது ரொம்பவே நல்லதாகும். அடுத்தவர்கள் உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி வேலையை கொடுக்க பார்ப்பாங்க. அவங்ககிட்ட கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதாகும். நேரத்தில் குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கி காணப்படும் என்றும் சொல்லலாம். அதே போல பொறுமையாகவும் கொஞ்சம் நிதானமாகவும் பேசுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல நீங்கள் தினமும் முருகர் வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு அளவில்லாத ஆனந்தம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். குடும்பத்துடன் தொலைதூரத்தில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் பலருக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அடல் அதே போல உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படாது என்றும் சொல்லப்படுகிறது. உங்களின் தன்னம்பிக்கை அதிகரித்து காணக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. திறமைகள் பளிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் கண்டிப்புடன் வளர்க்கக்கூடிய கா நேரமாகும். அதே நேரம் அவர்களின் மகிழ்ச்சியான சுற்றுலாவும் சென்று வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி பதட்டம் இல்லாமல் உங்கள் செயல்களை செய்து முடிக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல தொழில் செய்பவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எந்த குறையும் ஏற்படாது. எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டுமில்லாமல் புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். இல்லாமல் தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டும் வாங்கி விற்பது ரொம்பவே நல்லதாகும். அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயித்து லாபம் அடைய நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் சொல்லலாம். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாத பிள்ளைகள் வழியில் வந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல வியாபார விரோதம் விலகக்கூடிய காலகட்டமாகும். தொழில் வளர்ச்சி நன்றாக நடைபெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. இருந்த கடன் சுமைகள் அனைத்தும் குறைய புதிய யுக்திகளை கையாளக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. கல்வி சம்பந்தமான எடுத்த முயற்சிகள் அனைத்தும் கைகூடி வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கடத்தாண்டி சென்று மேற்படிப்பு படிக்க நினைப்பவர்களுக்கு நிறைவேறக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. சேமிப்புகள் அதிகரித்து காணக்கூடும். அதே போல தொழில் விரிவு செய்ய எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். கேட்ட இடத்தில் தொகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒன்று சுய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இருந்து வந்த உடல் பிரச்சனைகள் அனைத்தும் சீராகக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய நேரமாகும்.
ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். போல வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி திருப்திகரமாக அமையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. ஒற்றுமை பலப்படக்கூடிய நேரமாகும். அதே போல இடம் பூமி வாங்குவதில் அதிகம் ஆர்வம் காட்டக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். போல இந்த நேரத்தில் உங்களுடைய ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியாக திட்டமிட்டு செயல்படுத்துவதன் மூலம் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். மூலம் நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியும் என்றும் சொல்லலாம். அதே போல உங்கள் முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்றும் கூறலாம். உங்களுடைய சகோதரர் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களது உறவுகள் மேம்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கான ஆதாயமும் இருக்கிறது. எனவே உறவினர்கள் உங்களை தேடி வந்து பேசக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். எல்லா வகையிலும் செல்வாக்கு உண்டாகக்கூடிய நேரமாகும். பிள்ளைகளால் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த இடங்களுக்கு சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லக்கூடிய நேரம் வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. அதே போல திடீர் பயணங்கள், சுற்றுலா செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. குடும்ப உறவுகளிடம் பேசும் பொழுது நிதானமாகவும் சிந்தித்தும் பேசுவது ரொம்பவே நல்லமாகும் நல்லதாகும். பேச்சில் கவனம் ரொம்பவே தேவைப்படுகிறது. போல வாழ்க்கை துணைக்கு உடல்நிலை சரியம சரியில்லாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதாகும். பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது ரொம்பவே நல்லது. இதில் முருக பெருமானை வணங்குவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல ஊனமுற்றோருக்கு உதவுவது நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பச்சரிசியை தானமாக கொடுப்பது நல்ல பலன்களை தரும் என்று சொல்லலாம். குருக்கள் மற்றும் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆசிகள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. எனவே மனதில் தைரியம் அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகும் இந்த காலகட்டம். போல ஆடம்பர பொருட்களின் பராமரிப்பு செலவுகள் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரம் என்றும் சொல்லலாம். அது அதே போல பூர்வீக சொத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. சிக்கல்களை தவிர்த்து மற்ற பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அவர்கள் எது சொன்னாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் கேட்பது ரொம்பவே நல்லதாகும். குழந்தைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு பொருத்தமான வரன்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. பல கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம்.
போல வயதானவர்கள் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். சிறு சிறு கஷ்டங்கள் தோன்றி உடலில் பிரச்சனைகள் உண்டா உண்டாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். இதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. உரிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். இந்த வீடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.